ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் 78ஆம் ஆண்டு சுதந்திர விழாவின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 78ஆம் ஆண்டு சுதந்திர தினம் நம்ம அழகாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த சுதந்திர தினம் முழுமையாக கொண்டாடுறோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. என்னைக்கு நம்ம நாடு மது, சூது, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் இல்லாம இருக்கோ அன்னைக்கு தான் நம்ம உண்மையான சுதந்திர தினம் கொண்டாடுவோம். முக்கியமா நம்ம வந்து ஒழுக்கம்னு ஒன்று கடைசி வரைக்கும் கடைபிடிச்சோம்னா இது எல்லாமே நமக்கு கிடைச்சிடும். என்னோட பிள்ளைகள் இன்னைக்கு அரசு பள்ளியில படிச்சுட்டு வராங்க. அவங்கள என்னால எங்க ரெண்டு பேரால முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கமா வளர்த்துட்டு வரோம். நான் கல்லூரி பேராசிரியரா இருக்கேன். என்னோட பசங்களுக்கு நான் பாடம் எடுக்கிறது அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் உங்களுக்கு ஒழுக்கத்தை பத்தியும், எதிர்கால நாடு உங்க கையில தான் இருக்கு. நீங்க உங்களோட தன்னிச்சையோட செயல்பட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற நாட்டு சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும்ட்டு தினமும் அவங்களுக்கு நான் வலியுறுத்திட்டு வரேன். எல்லா பிள்ளைகளுக்கும் நான் மட்டும் சொல்லக்கூடாது, நான் ஆசிரியரா இருக்க நான் சொல்லலாம். நீங்க உங்க பெற்றோர்கள், பெற்றோர்கள் தான் இப்போதைக்கு முதல் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு. அதனால நீங்களும் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். இதை எல்லாத்தையும் ஒழித்தால் மட்டுமே நம்ம முழுமையான சுதந்திரத்தை அடைய முடியும். அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும்ட்டு இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு வழங்கிய வேலு ஞானமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.